இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உலகமே ரசிக்கும் நடிகர்கள்ல ஒருத்தர் தான் ரஜினிகாந்த். சினிமா வாய்ப்புக்காக இவர் படாத கஷ்டங்களே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு கஷ்டங்களை எதிர்கொண்டு வந்து இன்னைக்கு முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. ரஜினி மேல விமர்சனங்கள் வர்றது இயல்பான ஒண்ணுதான். மத்தவங்க கிட்ட அவர் காட்டுற அன்புக்கும் பாசத்துக்கும் அளவே இல்லை. இது தான் கூட நடிக்கிற நடிகர்கள் நடிகைகளுக்கு பொருந்தும். கடைசியா ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான வேட்டையன் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தை தொடர்ந்து தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை தொடர்ந்து ஜெயிலர் டூ படத்துல நடிக்க இருக்காரு. இந்த படத்தோட அறிவிப்பு டீசர் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வெளியாகி இருந்தது. இந்த படத்தையும் நெல்சன் திலீப் குமார் இயக்குறாரு, அனிருத் இசையமைக்கிறாரு. ரெண்டு பேரும் இணைஞ்சு அந்த அறிவிப்பு டீசர் ப்ரோமோல இடம் பெற்றிருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகை தாக்ஷாயினி அண்ணாமலை படம் குறித்தும் ரஜினிகாந்த் பத்தியும் சுவாரஸ்யமான தகவல் ஒண்ணு ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காங்க. அண்ணாமலை படத்துல ரஜினிகாந்துக்கு மகளா நடிகை தாக்ஷாயினி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங்குக்கு எப்படி ரெடி ஆனாங்க அப்படின்றத பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. முதல் நாள் ஷூட்டிங்குக்கு எப்படி ரெடி ஆகணும், என்ன செய்யணும் அப்படின்னெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதோடு ரஜினி காலில் விழுந்து வணங்கணும் அப்படின்றதுக்காக ரிஹர்சல் பார்த்தேன். முதல் நாள் ஷூட்டிங் வந்துச்சு. அங்க போன பிறகு எனக்கு ஒரே ஷாக். ஏன்னா என்னுடைய தோல்ல கை போட்டு ரஜினிகாந்த் என்னுடைய மகளா இவர் தான் நடிக்கிறாரு, இவங்களுடைய பெயர் தாக்ஷாயினி அப்படின்னு எல்லாருக்குமே அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. இது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்னடா நம்ம அவரோட காலில் விழுந்து வணங்கணும் அப்படின்னு ரிஹர்சல் பார்த்தோம், ஆனா அவரு என்னுடைய தோல்ல கை போட்டு தன்னுடைய மகள் அப்படின்னு அறிமுகம் செய்யறாரு அப்படின்னு ஆச்சரியமா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர அன்னம் சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. கடந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரஜினிகாந்த் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வீடியோ பதிவிட்டிருந்தாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.